சென்னையில் உள்ளவர்களுக்கு ஓட்டுநர் வேலை வாய்ப்பு பதிவு. சென்னை போரூர் பகுதியில் ஹெவி லைசன்ஸ் வைத்திருக்கும் ஐந்து வருடம் அனுபவம் உள்ள டிரைவர்கள் தேவை. தங்குமிடம் இலவசம். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் அனுபவம் உள்ள டாடா ஏஸ் டிரைவர் தேவை. தங்குமிடம் இலவசம். விருப்பமுள்ளவர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். வில்லிவாக்கம் பகுதியில் கார் ஓட்ட டிரைவர் தேவை. விருப்பமுள்ளவர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை வண்ணாரப்பேட்டை பகுதியில் அனுபவமுள்ள கார் டிரைவர் தேவை. நல்ல சம்பளம், தங்குமிடம் உண்டு. மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். சென்னை கீழ்ப்பாக்கம் பகுதியில் கார் ஓட்ட டிரைவர் தேவை. சம்பளம் பதினாறாயிரம் ரூபாய். மேலும் விவரங்களுக்கு விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த நம்பருக்கு கால் செய்யுங்கள். ஏற்றுமதி ஆடை நிறுவனத்திற்கு இனோவா டிரைவர்ஸ் தேவை. சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய். டெய்லி பேட்டாவாக நூறு ரூபாய் வழங்கப்படும் மற்றும் இரவு நேரம் வேலை பார்ப்பவர்களுக்கு இருநூறு ரூபாய். விருப்பமுள்ள ஓட்டுநர்கள் கீழே தெரியும் இந்த அட்ரஸிற்கு நேரடியாக செல்லவும். நன்றி.
ஓட்டுநர் சமுதாயத்தின் வேலை வாய்ப்பு தகவல்களுக்கு டாப் ஃபோர் டிரைவர்ஸ் டிவியை பாருங்கள்.